திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண், அதாவது தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு சர்வே கல்லுங்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா அது தீபத்தூண் அப்படிங்குது. இப்போ அந்த தீபத்தூணில் வருஷம் வருஷம் கார்த்திகை தீபம் ஏற்றணுங்கிற ஒரு உத்தரவு வந்திருக்குது. தமிழ்நாடு அரசு நாங்கள் மேல்முறையீடு பண்ண போகிறோம், இது வந்து ஒரு சமூக பதற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி தான் வந்துடுச்சுல நியூஸில், ஜனாதிபதி தீர்ப்பு உ- உத்தரவாயிடுச்சுன்னு தான் சொல்லி வந்திருக்கு. இன்னிலேருந்து ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த வருஷம்லாம் அதை நல்லபடியாக ஏற்றுவாங்க. இன்னைக்கு நியூஸ் வந்து
என்னென்னா கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு மட்டும்தான் ஏற்றணும் அப்படிங்கிறது அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஏறக்குறைய பதினோரு மாதம். மேல்முறையீடு பண்ணி வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறையை நாங்கள் கொண்டு வந்துருவோம்னு தமிழ்நாடு அரசு சார்பாக சொல்கிறாங்க. வழக்கமான நடைமுறை இருக்கணுமா? ஏன்னா வல்நாள் பல முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க, எல்லா டைமும் ஒரே இடத்துல தான் ஏற்றுவாங்க. இந்த வருஷம் தான் புதுசாக இன்னொரு இடத்துல ஏற்றணும்னு கேட்குறாங்க. வழக்கமான இட இடம் இருந்தால் ஓகேவா, இல்லை புதுசாக இருக்க இடத்துல ஏற்றணுமா?
எங்களுக்கு வழக்கமாக ஏற்றுறதே இருந்தாலுமே போதும் தான். எங்களை பொறுத்தவரைக்கும் தீபம் கொண்டாடணும் திருப்பரங்குன்றத்தில். அந்த மலையில் கண்டிப்பாக ஏரியும். அடுத்த வருஷம் பிரச்சனை இல்லாமல் நடக்கணும்.
பிரச்சனை இல்லாமல் நடக்கணுங்கிறீங்க. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றணும்னு உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு அரசு வந்து இல்லை வழக்கமாக எப்பவும் ஏற்றுற இடத்துல தான் ஏற்றணும், புதுசாக ஒரு நடைமுறை வந்தால் அது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும்னு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சொல்லிட்டு வந்துச்சு. இப்போ மதுரை நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், அது ஏற்கனவே இப்போ இதுக்கு முன்னெலாம் ஏற்றுனாங்கல்ல, அப்போ அதை தானே அவங்களும் கேட்குறாங்க. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏற்றுனா கேட்குறாங்க. அது எப்படி இப்போ இவங்க போய் சொல்லுவாங்களா?
வழக்கமாக இருக்கிற நடைமுறையே இருந்தால் நல்லா இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், அது இல்லைனா ஏன் பிரச்சனை வருது? இப்போ அவங்க இந்துவா இந்து கோயிலில், முஸ்லீமா முஸ்லீம், கிறிஸ்டின் அவங்க சர்ச்சில் அவங்க மசூதியில் சாமி கும்பிட போகிறாங்க. இது வந்து இப்போ இதுவே போயிட்டு இவங்க ஒரு முஸ்லீம் மசூதிலேயோ இல்லை சர்ச்சிலேயோ போய் சொல்ல முடியுமா? கேட்க முடியாதுல்ல. கேட்டால் திமுக ஓட்டு விழாது. ஏமா ஏமாந்தவன் தமிழ்நாட்டில் இந்து தானே. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார், பொங்கலுக்கு சொல்ல மாட்டார். இப்போ எலெக்ஷன் வந்துச்சுன்னா ஜனவரிலேருந்து வேலை எடுத்துக்குவாங்க, காவடி எடுத்துக்குவாங்க. மே மே மாதம் வரைக்கும். ஜூன் மாதம் பிறந்தா காவடி வேலையை கீழே போட்டுருவாங்க. ஆனால் முப்பத்தி ஒன்று தூக்கிவாங்க.
திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் வந்து தீபம் ஏற்றணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. பதற்றமான சூழலை உருவாக்கலாம் அப்படின்னு திமுக தரப்புலேன்னு சொல்கிறாங்க, மேல்முறையீடு பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுனா திமுக வந்து முதல்ல ச- சாமி இல்லைன்னு ஆரம்பித்த கட்சி தான் திமுக, திராவிட கட்சி. அப்படிங்கும்போது தீபம் ஏற்றினா ஏற்றாம போனா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ தீபத்தை விடுங்க, எத்தனையோ வீட்டில் அடுப்பு எரியாம இருக்குது, அதுக்கு என்ன வழியோ அதை பார்க்க சொல்லுங்க. தீபத்தை விடுங்க, தீபம் என்ன பண்ண முடியும்? தீபம் பொய். அது யார் சாமியை நம்புறாங்களோ அவங்க ஏற்றிக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுலேயும் அரசியல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? முதல்ல கோயில் தேவஸ்தானத்தில் இருக்கிற எல்லா கோயிலில் இருக்கிற எல்லா கடைங்களும் அவங்கள ஆக்குபை பண்ணி இவங்களே வந்து சம்பாரிச்சிங்கிறாங்க. முதல்ல அதை ஒழிக்கணும் முதல்ல. ஓகேங்களா? இதை ஒன்றும் பண்ண முடியாது.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல தீர்ப்பு, வரவேற்க வரவேற்கத்தக்க தீர்ப்பு இது. இது நீண்ட நாளான இந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால் பல போராட்டங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. அதில் ஒரு தூண் எல்லாம் கோ இது ஏற்றுறதுனால இவங்களுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. நல்ல தீர்ப்பு தானே, இதில் என்ன இருக்குது? நல்ல தீர்ப்பு தான், வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணணும், புரியுதுங்களா? இவங்க திமுக அரசாங்கம் கரெக்டாக அந்த உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புலேயே தெளிவாக சொல்லியிருக்கான். ஒரு ஆள் போய் மேலே ஒரு தீபம் ஏற்றுறதுனால என்ன வரப்போகுது? இது கலவரம் வரதா இருந்தால் திமுக தான் பண்ணணும் கலவரத்துன்னு தெளிவான நீதிபதி. கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை நீதிபதிக்கு போனாலும் இவங்க அடங்க மாட்டாங்க. இவங்க அந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஆனால் இவங்க மேல் முறையீடு திரும்ப போய் இதை எப்படி தடுக்கலான்னு பார்க்குற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க.
மேல்முறையீடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கண்டி அதான் வேலை அவங்களுக்கு. மேல்முறையீடு மேல்முறையீடு பண்ணினே இருக்க வேண்டியது. அடுத்த மேல்முறையீடுக்குள்ளே அரசாங்கம் போயிடும்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கலாம் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு அரசு சார்பாக சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக ஒரு நடைமுறை சுமூகமாக போயிட்டு இருக்கு, இந்து முஸ்லீம் பிரச்சனை இல்லாமல். இப்போ புதுசாக ஒரு இது பண்ணும்போது அது ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமா சார், நிச்சயமா, கண்டிப்பா. மக்கள் எல்லாம் தமிழகம் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாட்டுக்கு வந்தா இந்த மாநிலம் வந்து ரொம்ப அமைதியான மாநிலம், பாதுகாக்கப்பட்ட மாநிலம். நல்லா அதாவது வந்து திராவிட கழகம், அதாவது திராவிட கட்சிகள் வந்து வந்ததுக்கு பிற்பாடு தான் இங்கே வந்து ஒழுக்கமும் நேர்மையும் இருக்குன்னு நம்பி தான் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வர்றாங்க. அதே மாதிரி இந்து முஸ்லீம்கள் வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி மாமா மச்சான் மாதிரி பழகி எல்லாருமே நல்ல முறையில் தான் இருக்கிறாங்க. அதை வந்து கட்சி சாயம் பூசி இந்த பிஜேபி வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து இப்படி பிரித்து பார்த்து பிரச்சனைகளை உண்டாக்கி அதை மூலியமாக ஆட்சியை பிடிச்சிடணும்னு நினச்சி எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் அது பலிக்கவே பலிக்காது. அதாவது நீதிமன்றத்தை வந்து எல்லா மக்களும் நீதிமன்றத்தை தான் நாடுவாங்க, ரைட்டு. ஆனால் இருந்தாலும் இந்த இதில் வந்து மக்கள் கருத்தாகிய மக்கள் மன்றத்தில் வந்து நிச்சயமாக இது எடுபடாது. நிச்சயமாக வந்து திராவிட கழகம், அதாவது வந்து திமுக ஆட்சி வந்து எந்த கட்சி இருந்தாலும் சரி, அது திமுக அதிமுக எது இருந்தாலும் சரி, பட் இருந்தாலும் இந்த இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய நடவடிக்கை தமிழ்நாடு அரசுக்கு தான் மக்கள் எல்லாம் சாதகமாக இருப்பாங்க கண்டிப்பாக.
டெல்லி டெல்லியில் வந்து அமைச்சர் பியூஷ் கோயல்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி ஸ்ரீனிவாசன், அண்ணாமலை எல்லாரும் வரவேற்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதானே பிஜேபி. அவங்க பார்த்து எது செஞ்சாலும் அவங்க செஞ்ச நியாயம்தான் பேசுவாங்க. நாயனார் நாகேந்திரன் நடைபயணம் போனாருனாங்க, யாருக்காலும் எந்த மக்களுக்காக தெரிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி அண்ணாமலை நடைபயணம் போனாருன்னு சொன்னாங்க. அவர் அங்கங்கே ஒரு பத்து ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது, காரில் ஏசி காரில் போக வேண்டியது. இது ஒரு பப்ளிசிட்டி. மக்கள் இது யாருமே ரசிக்கலை. அந்த நடைபயணத்துக்கு பிற்பாடு தான் பாராளுமன்ற எலெக்ஷனை தயார் சந்திச்சார் அண்ணாமலை. அதில் மிகப்பெரிய அடி வாங்கினாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். மக்கள்லாம் எல்லாரும் விழிப்புணர்வோட தான் இருக்கிறாங்க. சும்மா அந்த சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு வந்து அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க அப்படின்லாம் யாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழுக்க முழுக்க இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டில் நிச்சயமாக அது பலிக்காது, நிச்சயமாக அது நடக்காது.
திருப்பரங்குன்ற இஷ்யூ உங்களுக்கு தெரியுமாண்ணா? அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. தமிழ்நாடு அரசு சொல்கிறாங்க என்னென்னா, வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக ஒரு நடைமுறை இருக்குது. அங்கே ஒரு தர்கா இருக்குது, இங்கே ஒரு திருப்பரங்குன்றம் மலை இருக்குது, சிக்கந்தர் தர்காவும் இருக்குது, இதுவும் இருக்குது, கோயிலும் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருதரப்பு மக்களும் இவ்வளவு நாளாக எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக போயிட்டு தர்கா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றினோம்னா அது ஒரு சமூக பதற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ என்னோடய வயசு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது இருக்கும்.
இந்த தேச விடுதலை என்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். பல ஆயிர பல நூற்றாண்டு காலமாக விடுதலை இல்லாமல் இருந்திருக்கோம் நம்ம. அப்போ அதனுடைய கதையை பார்க்க போனாக்கா அந்த அந்த தூண் வந்து எல்லைக்கல்லா இல்லை வந்து என்ன கல்லுன்னு இன்றைக்கி இருக்கிறவங்க நிறைய பேர் பேசுகிறாங்க. அது இன்னும் விசாரிக்க போனால் இன்னும் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனாலும் ஒரு இந்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா நடக்கும்போது ஒரு கல்லை தொட்டு கும்பிட்ற கேரக்டர் தான் எல்லாருமே. சின்ன புழுவிலேருந்து கோழியிலேருந்து பறவையிலேருந்து எல்லாத்தையும் தெய்வமாக பார்க்குறது தான் இந்து சமுதாயம். அப்படி இருக்கும்போது வந்து அந்த கல்லே கல்லாக நினச்சிக்கிட்டோ இல்லை எல்லை கல்லாக கூட இருக்கட்டும், அது அதுலேருந்து பழக்க வழக்கங்கள் நமக்கு இருக்குது. இப்போ பாபர் மசூதியை எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் முகலாய பேரரசு உள்ளே வரும்போது தான் வந்து இந்த ஏற்கனவே இருந்த கோயில்களை இடிச்சிட்டு அதை வந்து மசூதியாக மாற்றினதாக சொல்கிறாங்க. அப்புறம் அது வளர வரலாறு இருந்தது. அதுக்கப்புறம் நீதிமன்றமே அதுக்கான தீர்ப்பை கொடுத்து அப்புறம் தான் இப்போ கோயில் வந்திருக்கு. அப்போ இதனோட வரலாறு வேறு மாதிரி இருக்குது. நம்ம முகமதியர்கள்லாம் வந்து இங்கே ஆட்சி புரியும் போது என்னென்னலாம் நடந்தது இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு தெரியுமா தெரியாது, எனக்கே முழுசாக தெரியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் பாரம்பரியங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த காலத்துலேருந்து சில தொன்று தொட்டு நடந்து வருதுன்னா பொதுவாக சொல்ல போவாங்க, பழக்க வழக்கம் பண்பாடு இதெல்லாம் கடந்து தான் நம்ம தெய்வத்தின் முன்னாடி போகிறோம் வரோம் எல்லாமே பண்ணுறோம். இதுதான் கலாச்சாரம் நம்ம பெருசு பெரிய லெவலில் பேசுகிறோம். அதே கலாச்சாரத்தை வச்சு தான் இன்றைக்கி டூரிசம்ன்ற லெவலில் இந்தியாவிலேருந்து தமிழ்நாடும் அதில் தான் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ கலாச்சாரம்னா என்னது? நம்மளோட பழக்க வழக்கம் பண்பாடு இதெல்லாம் சேர்ந்து தான் பகுத்தறிவாக மாறி இப்போ நம்ம வந்து டூரிசம்ன்ற லெவலில் அதை பேசிக்கிறோம்.
பாபர் மசூதி விஷயத்திலே வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, இங்கே இதுக்கு முன்னாடி கோயில் இருந்ததுக்கான ஆதாரத்தை வந்து தொல்லியல் துறை குடிக்கல கொடுக்கல, ஆனால் ஹிந்துக்களோட நம்பிக்கை அடிப்படையில் நாங்கள் இந்த தீர்ப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆ
இதுலேயுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக ஒரு விஷயம் இருக்குது.
ம்
காமராஜர் ஆட்சியாக இருக்கட்டும், ராஜாஜி ஆட்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், எடப்பாடி, ஓபிஎஸ், ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியாக இருக்கட்டும், இந்த எந்த ஆட்சியிலையுமே வழக்கமாக ஏற்றக்கூடிய இடம் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம்
எப்போவுமே இல்லாமல் இப்போ ஏன் இந்த இஷ்யூ வருது அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து ஒரு வேட் ஓட்டு வேட்டை. இது இது ஓட்டு ஆ ஓட்டு வேட்டைன்றது பாஜக தரப்பு அப்படி எடுத்துக்கினா கூட அவங்க ஒரு சமுதாயத்துக்காக போராடுறாங்க, இவங்க ஒரு சமுதாயத்துக்காக போராடுறாங்கன்னா கூட யார் வேணாலும் வச்சுக்கலாம்.
பாஜக தரப்புல இருந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனாலும் இதை வேணான்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கு உரிமை இருக்குது? இது என் பாட்டன் என் முப்பாட்டன் முப்பாட்டத்துக்கு முன்னாடிலேருந்து இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இதை வேணான்னு சொன்ன இன்றைக்கி வந்தவங்க எப்படி சொல்ல முடியும்? முடியாது இல்லை. இப்போ முகலாயர்கள் என்றைக்கு உள்ளே வந்தாங்க? அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. கிமு கிபு கிபி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வரையறைலாம் இருக்குது. அப்போது எங்களோட முப்பாட்டெல்லாம் அதில் செய்திருப்பாங்கல்ல, அதை அந்த உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம். அது தப்பா?
திருப்பரங்குன்றம் இஷ்யூ இருக்குல்லண்ணா, அங்கே இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றணும், இனி வரும் காலங்களில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு அங்கே தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம்.
சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்லில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை இருந்தால் ஓகேவா, இல்லை புதுசாக வந்தால் ஒரு சமூக பதற்றம் வரும்?
ஏற்கனவே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வரைக்கும் அங்கே பதட்டமே வந்தது இல்லையே இத்தனை வருஷமா.
இவங்களே இப்போது இதுக்கு முன்னாடி நாலஞ்சு வாட்டி வந்திருக்காங்களே டிஎம்கே, அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லலையே.
ம். அதனால இருந்த இடத்துலயே ஏத்தலாங்கிறீங்களா?
தாராளமாக ஏற்றலாம். அதான் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருச்சு இல்லை. அப்புறம் நம்ம நம்ம யார்? கோர்ட்டில் எவ்வளோ பெரிய ஆள் இருக்காங்க, அவங்களும் நல்லது கெட்டது பார்த்து சொல்லியிருக்காங்க, தவறு கிடையாது.
தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு பண்ண போறோம்னு சொல்றாங்க.
இனிமேல் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா அடுத்த கார்த்திகை தீபம்னா நவம்பர் மாசத்துக்கு இன்னும் பதினோரு மாசம் இருக்குது. எலெக்ஷனும் அதுக்குள்ளே முடிஞ்சிடும்.
இல்லை, இது நம்ம எப்போ வேணால் ஏற்றலாம்,
இல்லை, அவங்க சொல்றது வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும்.
ஏற்றலாம், தப்பே கிடையாது. இப்போயே சொல்லியிருக்காங்களே, போய் ஏற்றிட்டு வாங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. கூட்டமாக சேராதுக்கு பத்து பேர் போயிட்டு வாங்கன்னு. அது இந்துக்களோட உரிமை, அது வந்து தப்பு சொல்லக்கூடாது, எந்த மதத்தையும் சொல்லக்கூடாது.
ம். ஓகே ஓகே thanks.
அதனால் அது தவறு கிடையாது. அது ஆக்சுவலாக இது வந்து சைலண்ட்டாக போயிருக்கணும். அவங்க நிறைய தவறை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி தூண்டி விடுறாங்க அவங்க.
யார் தூண்டி விடுற? பாஜக தரப்பா திமுக தரப்பா?
டிஎம்கே டிஎம்கே தான் தூண்டி விடுறது இது.
ஓ
ஏன்னா அவங்களுக்கு ஒன்றா இருந்தாலே தலைவலி.
ஓ
முஸ்லீமும் இந்து கிறிஸ்டின் ஒன்றா இருந்தாலே அவங்களுக்கு தலைவலி.
தேங்க்ஸ்ண்ணா.
இந்துக்களாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் ஏதாவது ஒன்று பண்ணிவிடு. வாழ்த்தே சொல்லாதவர் எதுக்கு இதுக்கு வந்து தடை பண்ணணும்? எந்த பண்டிகையாவது வாழ்த்து சொல்லியிருக்காரா? ரம்ஜானுக்கு சொல்கிறாரு, இதுக்கு சொல்கிறாரு, கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு இதுக்கு ஏன் சொல்லலை? அப்புறம் அது ஏன் தடை பண்ணணும்? அவருக்கு என்ன உரிமை இருக்குது? அவர் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருப்பாரா இங்கே? அப்புறம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வேறு கவர்மெண்ட் வந்துச்சுன்னா அதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்க தானே எல்லாரும் இல்லையா?
தேங்க்ஸ்ண்ணா, thank you. ஓ, இதுக்கு முன்னாடி வழக்கமாக ஒரு இடத்துல தானே ஏற்றுனாங்க, இப்போ தானே புதுசாக ஒரு தீர்ப்பு.
இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்க தானே. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அது வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஏற்றிட்டு வந்துட போகிறாங்க. இப்போ திருவண்ணாமலை எத்தனையோ வருஷமாக ஏற்றுறாங்க, எதனா பிரச்சனை வந்ததா? ஒன்றும் கிடையாது. அது பாட்டு அவங்க வழிமுறை, அவ்வளோதான்.